என் கணவன் சாகு நிலையில் இருக்கிறார்.
ஆமா.
அந்த நேரத்துல கற்பகம் எனக்கு தாக முடியாது ஏற்பட்டது, தண்ணீர் தண்ணீர் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
உண்மையாகவே.
உடனடியாக தண்ணி சென்று எங்கேயாவது கொஞ்சம் ஜலம் கொண்டு வர வேண்டும்.
ஆமா.
அன்பா கரையா தேடி என் கணவரே ஆண்டவா, என் தாலி நிலைக்கு வேணும், என் பொட்டு நிலைக்கு வேணும், பூ நிலைக்கு வேணாம்.
ஆமா.
என் முருகா, என் கணவனுக்கு தாகவடி அதிகமாக ஏற்படுத்தி விடுவே, தண்ணீர் தண்ணீர் என்று கத்திக் கொண்டிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
ஜலமானது எடுத்துக்கொண்டு என் கண்ணாளருக்கு கொண்டு என் கணவனுக்கு கொடுத்து பசியாற்றி உனக்குத்தான் போக வேண்டும்.
ஆ ஆ.
விஸ்வாமித்திரா,
ஐயா,
அந்த பெண்ணாகப்பட்டவள் சவம் எடுக்க சென்று விட்டார்.
ஆமா,
இது அவ வருவதற்குள்ளாக உயிரை பிடிக்கணும்.
உயிரை பிடிக்க வேண்டும்.
பிடிக்கிற பாரா உயிரை காந்த உயிரை.
மேல கவுத்து போடாத.
ஆனால்
ஐயா,
இந்த காந்த சீரர்கள் உயிரை பிடித்து விட்டேன்.
ஆமா,
நாம் எவ்வளவு போகலாமா?
எவ்வளவு சொல்ல வேண்டும்.
சரவணபுரி.
என் மன்னவான தன்னை தேடி மங்கையால தானானே. என் மன்னவான தன்னை தேடி இத மங்கையால தானாடே. நிறுத்து சாமி, தங்கள் தாரா தண்ணி வேணும், தண்ணீர் என்று தண்ணீர் என்று கட்சியதுனால ரொம்ப தொலைதூரமாகத்தான் சென்று ஜலம் கொண்டு வந்து விட்டேன்.
ஆமா
நான் ஜலம் எடுத்து வருவதற்குள் அயர்ந்து தூங்கி விட்டீர்களா? மன்னவா, எழுந்திருங்கள். இந்த தண்ணீரை அறிந்து கலை சோகம் தீர்ந்து நம்ம வீட்டுக்கு போகலாம் சாமி.
ஆமா.
மன்னவா, ஏங்க ஏ சாமி, மன்னவா, என் கண்ணா, என் கண்ணாளரே சாமி மன்னா, என் கண்ணாளரே சாமி மன்னா, இந்த கண்ணியால என்ன செய்வ? இந்த கண்ணியால என்ன செய்வ? என்ன மாலையிட்ட சீமானே, என்ன மாலையிட்ட சீமானே, இந்த மங்கையால என்ன செய்வ? என்ன தாலியிட்ட சீமானே, என்ன தாலியிட்ட சீமானே, இந்த கையால என்ன செய்வ? என் மன்னவா ஐயா, தண்ணீர் தண்ணீர் என்று கத்தி கதறிய பொழுது என் கணவனுக்கு ஒருவேளை தண்ணி கொழுது எனக்கு கொடுக்காத பாவியாகி விட்டானே. தன் குளக்கரையை தேடி சென்று ஜலம் எடுத்துக் கொண்டது கொடுக்கறதுக்குள்ள இந்த சண்டால படுபாவி துரோகி ஆகி போல என் புருஷன் மூஞ்சி கூட சரியா பாக்கலையே. என் கண்ணால எனக்கு வந்த பாண்டியானா கட்டு வேண்டிய, எனக்கு வந்த சீமான அது இன்னைக்கு பட்டணத்து பட்டு வேட்டி பச்சை கலர் சீட்டை துண்டா. இன்னைக்கு அந்த பச்சை கலர் மேல எனக்கு வந்த பாண்டியானு வா மேல இன்னைக்கு பாசாம் படரும் ஐயா. எனக்கு வந்த சீமான வா மேல பள்ளி வந்து தூங்கும் ஐயா. இவளுக்கு உன் பக்க எலும்பெல்லாம் எனக்கு வந்த என் கண்ணாளா இவளுக்கு இந்த பச்சை மண்ணு திங்கும் ஐயா. எனக்கு வந்த பாண்டியா நான் நல்லவன் இனிமே பார்த்த சொல்ல சொல்லும் ஐயா. எனக்கு வந்த துரியான கட்டு வேட்டி என்ன மாலையிட்ட கண்ணாளா அது துத்தி எப்ப பட்டு வேட்டி என் சீமானுக்கு தும்ப கலர் சிட்ட துண்டா. இங்க அந்த தும்ப கலர் மேல எனக்கு வந்த துரியானா உன் மேல இவளுக்கு உன் மேல தூசு படரும் ஐயா. என் சீமான துருநாத்த வீசும் ஐயா. உன் தொடைய எலும்பெல்லாம் எனக்கு வந்த சீமான இனிமேலுக்கு சுடுகாட்டு மண்ணு துண்ணு பசி அருமையா. எனக்கு வந்த துரியானா நீ நல்லவனு எல்லாருமே தூர போய் சொல்லும் ஐயா.
நான் பொண்ணா பொறுக்கு மஞ்ச எனக்கு வந்த சீமானே உங்க பொண்ண நான் பொழுதா குளிக்க மஞ்ச நாளைக்கு பொண்ணா குளிச்ச நேரம் எனக்கு பூவும் கருவம்னா இந்த சண்டாள சீமையில எனக்கு புருஷன் நினைக்காதுன்னா. என்னோட நான் பூவா என் சீமான நான் கருவடைஞ்ச இந்த சண்டாள சீமையில நீ போட்ட பூநூலை என்னோட நம்பி செறிஞ்சா.
இரு கொஞ்ச நேரம். அம்மா இரு.
நம்ம அங்க பொறுக்கு மஞ்ச என்ன மாலையிட்ட கண்ணாளா உங்க பொண்ண மதியம் குளிக்க மஞ்ச நாளைக்கு மங்கா குளிச்ச நேரம் எனக்கு மாலை கருவம்னா இந்த சண்டாள சீமையில எனக்கு மண்ணை நினைக்காதுன்னா. என்னோட மாலை நான் கருவடைஞ்ச எனக்கு வந்த சீமான நீ போட்ட மனநூல் என்னோட பிச்சரிஞ்சா. நான் நல்ல புடவை கட்டி என்ன மாலையிட்ட கண்ணாளா என் ராசனையும் மாலையிட்டு அது நல்லா மசிங்கிலிய இல்ல 4 மாசம் ஆகலிய உங்களுக்கு என்ன வெள்ளை சேலை கட்ட சொல்லி என்ன வீதியில நிக்க சொல்லி என் விரல வலிச்சானா சண்டாளா பாவி அம்மா என்ன வசனத்துக்கு வச்சானா. நன்மை வெள்ள சேலையோட எனக்கு வீதியில தான் நடந்தா எனக்கு இந்த வீதியில உள்ள என்ன வெள்ள சேலை காரிம்பா வீமனத்தா பாவி முண்ட இன்னைக்கு வீதியில நிக்கிறான்னு எல்லாம் வேந்து சிரிப்பாங்க. என்ன கண்டு இனிமேலுக்கு விளவுன்னு சொல்லுவாங்க. நான் கருப்பு புடவை கட்டி எனக்கு வந்த கண்ணால நான் மாலையிட்டு அது கசங்கி தொலையிலேயே காத்திய மாசம் கடைசி முடியலையா. இவளுக்கு என்ன கண்ட சேலை கட்ட சொல்லி என்னை கடத்தெருவில் நிக்க சொல்லி என் கைய வடிச்சான சண்டாளா பாவியாம என்ன கஷ்டத்துக்கு வச்சானா.
நான் கந்த சேலையோட நான் கடை தெருவா போய் நின்னா உங்களுக்கு அந்த கடை தெருவில் உள்ள சானா என்ன கந்த சேலை காரியமா கணவனை தப்பாவி முன்ன இன்னைக்கு கடை தெருவில் நிக்கிறான்னு அந்த கண்டு சிரிப்பாங்க, என்ன கண்டு கடக்க ஒதுங்குவாங்க. ஐயோ நான் என்ன செய்வேன்? எனக்கு தர கால தானா. ஐயோ நான் என்ன செய்வேன்? சண்டாள முருகா, உன்னுடைய சன்னதிக்கு என் கணவரை அழைத்து வந்து நாங்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு நான் உன்னுடைய ஆலயத்துக்கு வந்தேனே. கடைசி நேரத்தில் என் கணவனை பிரிந்து இவ்வளவு நாளா வாழ்ந்து கடைசி நேரத்தில் என் கணவனுடைய உயிரை பிரிந்து இந்த பூலோகத்தில் நான் எப்படி வாழ்வது? என் கணவனுடைய உயிரை கொடுத்தால் போச்சு முருகா. இல்லாத போன உன் சன்னதியை உயிரமளித்து போ முருகா. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிலும் தீருமே, அது பத்து பல தாருமே. வந்தாதை எண்ணிய வந்தாதை கொண்டு, வந்தாதை எண்ணிய வந்தாதை கொண்டு காரிய கைகூடுமே, சில மாறி உறவாடுமே. முருகா முருகா முருகா.